அனைவருக்கும் வணக்கம். டெல்லி செங்கோட்டில் கார் வெடிப்பானது நவம்பர் மாதம் 11ஆம் தேதி நடந்தது. அதன் பிறகு NIA தீவிர புலன் விசாரணையில் இறங்கிய பொழுது இவர்கள் அனைவருமே ஒயிட் கோட் டெரர் டாக்டர்ஸ் என்பது தெரிய வந்தது. அதாவது வெள்ளை கோட்டுக்குள் ஒரு பயங்கரவாதிகளாக டாக்டர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் மிகப்பெரிய அதிர்ச்சி தந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இவர்கள் பயன்படுத்திய கோடு வேர்ட்ஸ் என்பது மேலும் அதிர்ச்சியை தந்துள்ளது. என்னென்ன கோட் வேர்ட்ஸ் இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்றால், madam surgeon, madam X, madam Z, ஹம்ரார், biryani, medicine, DAAWAT, operation போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உள்ளது. மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது இதில் இவர்கள் மீது எந்த வகையிலுமே எந்த சந்தேகமும் வராது. காரணம் என்னவென்றால் இவர்கள் அனைவருமே சாதாரணமான மக்கள் அல்ல, அது ஏற்கனவே குற்றவாளிகள் அல்ல. ஏற்கனவே இவர்கள் மீது எந்த விதமான காவல்துறையில் எந்த புகாரும் இல்லை. இவர்கள் அனைவருமே மெத்த படித்தவர்கள், மருத்துவர்கள். மிகப்பெரிய மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில், தனியார் பல்கலைக்கழகங்களில் செயல்படுகின்ற மருத்துவமனையில் பணிபுரிந்த அறிவாளிகள். இப்படிப்பட்ட மருத்துவர்கள் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகின்ற பொழுது யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வராது என்ற அடிப்படையில் மிக திட்டமிட்டு இவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக டாக்டர்கள் பிரிஸ்கிரிப்ஷன் தருவது எதுக்கென்றால் ஒரு உயிரை காக்க வேண்டும் என்பதற்காக உயிர் காக்கும் மருந்துகள் தான் வேண்டும் என்று பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி தருவார்கள். ஆனால் இந்த டெரர் டாக்டர்ஸ் அனைவருமே உயிரை எடுப்பதற்கான பிரிஸ்கிரிப்ஷனாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் ஒரு நிகழ்வாக இந்தியா முழுவதும் பார்க்கப்படுகிறது. அதாவது ஒரு தேசத்தில் உள்ள மக்களே ஒரு அதிர்ந்த ஒரு நிகழ்வு. ஒரு டாக்டர்கள் மெத்த படித்தவர்கள் இப்படியெல்லாம் செய்வார்களா என்பதுதான் அந்த அதிர்ச்சி. இதில் குறிப்பாக டாக்டர் சாயின் சயீத் என்பவர் அனைத்து மருத்துவர்களுக்கும் ஒரு இணைப்பாக இருந்துள்ளார். இவருக்குடைய கோட் நேம் தான் MADAM SURGEON. இந்த MADAM SURGEON என்ற வார்த்தையை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்றால், இவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன், மற்ற மருத்துவர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட செல்போனில் சாட் நடந்துள்ளது. அதாவது வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் மூலியமாக நடந்த சாட் கம்யூனிகேஷன் மற்றும் ஃபோன் கால்கள் மூலமாக பார்க்கின்ற பொழுது அழைப்பு வந்த எண்களும் சாட் செய்த நண்பர்களும் உள்ள பெயர்கள் MADAM X, MADAM Z. இவர்கள்தான் டாக்டர் ஷாஹின் சயீத்தை MADAM SURGEON என்று அழைத்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இவர்கள்தான் பல்வேறு கோர்வேர் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதாவது மிகப்பெரிய டெரர் நெட்வொர்க்கு இணைத்து ஷாஹின் மூலமாக பல்வேறு தகவல்கள் பரிமாறப்பட்டுள்ளன என்பது தெரிய வருகிறது. குறிப்பாக MADAM X, MADAM Z என்பவர்கள் பல்வேறு வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அதில் முக்கியமான வார்த்தைகள் என்னவென்றால், இவர் MEDICINE என்பது பயன்படுத்திய வார்த்தை என்பது வெடிபொருளுக்காக பயன்படுத்தியிருக்கிறார்கள். எக்ஸ்ப்ளோசிவ், MEDICINE ஃபார் எக்ஸ்ப்ளோசிவ். மற்றும் OPERATION என்பது டெரர் அட்டாக் என்பதற்காக OPERATION என்ற வார்த்தையை இவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. அதேபோல் சில உணவுகளின் பெயர்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். The name of certain foods. இது வெறும் உணவு அல்ல என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. BIRIYANI என்பது எக்ஸ்ப்ளோசிவ் என்று தெரிய வந்துள்ளது. DAAWAT என்பது ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கப் போகிறது என்பதற்கு DAAWAT என்ற வார்த்தையை இவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அனைத்தையும் சரிபார்க்கின்ற பொழுது இவ்வளவு சொற்களும் இவர்கள் பயன்படுத்தி ஒரு நெட்வொர்க்காக பயன்படுத்தி தான் இந்த டெல்லியில் நடந்த கார் குண்டு வெடிப்பானது ஒரு தற்கொலை படையாகவே நடந்துள்ளதாக அதில் பலியார் டாக்டர் உமர் நபியை ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதில் அனைத்துக்குமே யார் மாஸ்டர் மைண்டாக செயல்பட்டார்கள் என்றால், ஜம்மு காஷ்மீரில் உள்ள சோஃபியான் அங்குள்ள இமாமா இருக்கின்ற இர்ஃபான் அகமது என்பவர்தான் இந்த மருத்துவர்கள் இணைத்துள்ளார். இது எப்படி செய்தார் என்றால், 2020ஆம் ஆண்டு தன்னுடைய குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று டாக்டர் உமர் நபி அவர் சந்தித்து பேசியுள்ளார். அப்பொழுது தனது குழந்தைக்கு மருத்துவமும் சிகிச்சையும் பெற்றுக்கொண்டு இவருடைய செல்போன் நம்பரை அவருக்கு தந்து அவருடைய செல்போன் நம்பரை வாங்கியுள்ளார். அதன் பிறகு இவர் டாக்டர் உமர் நபியை முற்றிலுமாக மூளைச்சலவை செய்து ஒரு மத அடிப்படைவாதியாக அவர் மாற்றியுள்ளார். இந்த உமர் நபி, டாக்டர் உமர் நபி மூலமாகத்தான் மற்ற மருத்துவர்களை தொடர்பு கொண்டுள்ளார்கள். இதன் பிறகு இந்த மருத்துவர்கள் அனைவருமே ஹரியானா மாநிலம் ஃபரீதாபாத்தில் உள்ள அல் ஃபலா பல்கலைக்கழகத்திலே ஒரு குழுவாகவே பணியாற்றி ரூம் நம்பர் 13 என்பதை இவர்கள் பயன்படுத்தியுள்ளார்கள். அங்குள்ள சோதனையான லேப் கூடமே கூட இவர்கள் பயன்படுத்தி இருக்கலாம் என்று தற்போது விசாரணையில் தெரிய வருகிறது. இவை அனைத்தையுமே இவர்கள் டெலிகிராம் மூலமாக இவர்களை ஒரு பயங்கரவாதியாக மாற்றியிருக்கிறார்கள். உமர் நபி என்பவன் யாரெல்லாம் நமக்கு பயங்கரவாதிகளாக உருவாவார்களோ அவர்களிடம் மூளைச்சலவை செய்து அவர்களையும் உருவாக்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் டாக்டர் சாகித் சகின் என்பவர் பாகிஸ்தானில் இருந்து செயல்படுகின்ற ஜெய்ஷ் முகமது என்ற பயங்கரவாத அமைப்பு சமீபத்தில் துவக்கிய பெண்கள் பிரிவு இருக்கிறது. அந்த பெண்கள் பிரிவின் பயங்கரவாத அமைப்பிற்கு இவர்தான் இந்தியாவில் தலைவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அங்குள்ள சூரா என்ற முக்கிய நிர்வாக கமிட்டியிலும் இவர் உறுப்பினராகவே இவர் செயல்பட்டு வருகிறார் என்பது தற்பொழுது தெரிய வந்துள்ளது. மிகப்பெரிய அளவில் இவர் ஒரு நெட்வொர்க்காக செயல்பட்டுள்ளார். குறிப்பாக இந்த MADAM X என்பவர் யார், MADAM Z என்பவர் இவர் யாராக இருக்கும் என்று புலன் விசாரணையில் சில செய்திகளானது வெளியே வந்துள்ளது. அதாவது இவர்கள் யார் என்றால் இரண்டு பெண்கள், அதாவது JEM பயங்கரவாத அமைப்பின் தலைவராக இருந்து வருகின்ற ஹபீப் சயீத்தின் ஒரு சகோதரி, அதில் அவர் பேர் சாடியா அசார் என்ற பெண்மணி. இவர் ஜெய்ஷ் முகமது என்ற பயங்கரவாத அமைப்பு தலைவர் மசூர் அசாத்தின் சகோதரி ஆவார். இவர்தான் மேடம் எக்ஸாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அதேபோல் சைரா பிபி என்ற பெண் இருக்கிறார். இவர் யார் என்றால் 2019 புல்வாமா தாக்கல் நடந்த பொழுது அதற்கு மாஸ்டர் மைண்டாக செயல்பட்டு உமர் பரூக் என்பவரின் மனைவி. இந்த இருவரும் தான் மேடம் எக்ஸ் மேடம் இசட்டாக இருக்கலாம். அதாவது MADAM SURGEON என்ற சாகின் சயீத்துக்கு தொடர்பானது எந்த அளவு இருக்கிறது என்றால் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத அமைப்பான ஜெய்ஷ் முகமதுவின் பெண் நிர்வாகிகளான சாடியா அசார் மற்றும் சாயிரா பீபி என்பவருடன் இருக்கிறது என்பது தெரிவது மேலும் ஒரு அதிர்ச்சியை தந்துள்ளது. இந்த பெண்கள் அமைப்புக்கு பெயர் என்னவென்றால் ஜமாத் உல் மோனிம்னத் என்ற பெயராகும். இதில்தான் இவர் டாக்டர் சாஹின் சகித் இந்தியாவில் தலைவராகவும் முக்கியமான நிர்வாக அமைப்பான சூராவிலும் இவர் நிர்வாகியாக இருந்து வருகிறார் என்று தெரிய வந்துள்ளது. இதை தவிர D6 என்ற கோடுவேர் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது டிசம்பர் 6 என்பது பாபரி மசூதி இடிக்கப்பட்ட நாள். இந்த டிசம்பர் 6ஆம் தேதி 6 இடங்களில் இவர்கள் தாக்கல் நடத்த வேண்டும் என்று இவர்கள் திட்டமிட்டுள்ளதும் தற்பொழுது தெரிய வந்துள்ளது. இப்படி பல்வேறு கோடு வேர்டுகளை இந்த ஒயிட் காலர் டெரர் டாக்டர்கள் பயன்படுத்தியுள்ளது மிக அதிர்ச்சியை தருகிறது. ஆனால் என்ஐஏ ஆனது மற்றும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர், உத்தரப்பிரதேச காவல்துறையினர், ஹரியானா காவல்துறையினர், குஜராத் காவல்துறையினர் என்று மல்டி ஸ்டேட் போலீஸ் OPERATION மூலமாக அவர்கள் அனைவருமே ஒட்டுமொத்தமாக சிக்கியுள்ளனர். இது அனைத்து விவரங்களையும் என்ஐஏ புலன் விசாரணை செய்து ஒவ்வொன்றாக வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கிறது.